மதுரையிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா? எந்த ட்ரெயினில் போகலாம், எந்த ஸ்டேஷன் வழியாக போகலாம், எப்படி போகணும் அப்படின்னு குழப்பமாக இருக்கீங்களா? சரி, கவலைப்படாதீங்க, நம்ம வீடியோ பாருங்கள். மதுரையிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு ஃபுல்லாக கைடன்ஸு எங்கள் சேனலில் நாங்கள் இந்த வீடியோ மூலமாக கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது திருப்பதிக்கு போகிறதுக்கு மூணு முக்கிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து திருப்பதிக்கு நேராக போகிறதுக்கு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இது வந்து பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் ட்ரெயின் வந்து நம்மளுக்கு டேரெக்டாக வந்து நம்மளோட அவசர நிலைமைக்கு கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வந்து ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இது வந்து திருப்பதிலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் ரேணிகுண்டாலேருந்து திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா பஸ்ஸில் போனால் இது வந்து பெஸ்ட்டு சாய்ஸு. சரி, அடுத்து என்ன ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. பக்காலா ரயில்வே ஸ்டேஷன் இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பதிலேருந்து நாற்பது டு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் மதுரையிலேருந்து பக்காலா ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே பெஸ்ட்டான சாய்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு ட்ரெயின்ஸ் ஆப்ஷன் வந்து நிறையா கிடைக்குதுல்ல, அப்போ இது வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன் தானே சொல்லலாம். அங்கிட்டிருந்து நம்ம வந்து என்னது பஸ்லையோ இல்லை லோக்கல் ட்ரெயின்ஸ் மூலமாகவே நம்ம வந்து இங்கே ட்ராவல் பண்ணி திருப்பதிக்கு வந்துக்கலாம். திருப்பதிக்கு நேரடியாக போக என்ன ட்ரெயின்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். மதுரையிலேருந்து திருப்பதிக்கு நேரடியாக போகிறதுக்கு நாலு ட்ரெயின் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு என்ன ட்ரெயின் அப்படின்னா Rameswaram to Okha express train number வந்து ஒன்று ஆறு ஏழு மூணு நாலு. இந்த ட்ரெயின் எப்போ இருக்கும் அப்படின்னா சனிக்கிழமை தான் இருக்கும். மதுரையிலேருந்து அதிகாலை ஒன்று இருபத்தஞ்சுக்கு கிளம்பி திருப்பதிக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று இருபதுக்கு இந்த ட்ரெயின் வந்து போயிடுது. சனிக்கிழமை நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் ரீச் ஆவீங்க. சரி, அடுத்து என்ன ட்ரெயின் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்து என்ன ட்ரெயின் அப்படின்னா Nagercoil Kacheguda express train number ஒன்று ஆறு மூன்று ஐந்து நான்கு. சரிங்களா, இந்த ட்ரெயின் சனிக்கிழமை மட்டும்தாங்க இருக்குது. மதுரையிலேருந்து மதியம் ஒன்று பதினஞ்சுக்கு கிளம்பி திருப்பதிக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை, அதுவும் அதிகாலை பன்னெண்டு முப்பது மணிக்கு ரீச் ஆயிடுது. சனிக்கிழமை மதியம் கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் பண்ணி திருப்பதிக்கு வார இறுதி நாட்களுக்கு, அதாவது வீக்கெண்டில் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ட்ரெயின் கூட சொல்லலாம். அடுத்து என்ன ட்ரெயின் அப்படின்னா Rameswaram to Tirupati express train number one six seven eight zero. திருப்பதிக்கென்று பிரத்யேகமான ட்ரெயின், ரொம்ப சூப்பரான ட்ரெயின். சரி, இந்த ட்ரெயின் என்னென்னைக்கு இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்குது. சரி, மதுரையிலேருந்து நைட்டு ஏழு இருபத்தஞ்சுக்கு இந்த ட்ரெயின் வந்து கிளம்புது. திருப்பதிக்கு எப்போ போகுதுன்னா மறுநாள் காலையில், அதாவது அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கெல்லாம் ரீச் ஆயிடுது இந்த ட்ரெயின். வாரத்தில் மூணு நாள் இந்த ட்ரெயின் இருக்குது. ரொம்பவே ஃபேமஸான ட்ரெயின்னு சொல்கிறாங்க. திருநெல்வேலியிலேருந்து Vaishnavi Devi Katra express train number ஒன்று ஆறு ஏழு எட்டு ஏழு. இந்த ட்ரெயின் வந்து காஷ்மீர் வரையும் போகுது. சரி, இந்த ட்ரெயின் என்னைக்கு இருக்குது அப்படின்னா திங்கக்கிழமை இருக்குது. இந்த ட்ரெயின் மதுரையிலேருந்து நைட்டு எட்டு நாற்பதுக்கு கிளம்பி திருப்பதிக்கு மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் ஒன்பது அஞ்சுக்கு இந்த ட்ரெயின் வந்து திருப்பதிக்கு போகுது. சரி, அதாவது வார தொடக்கத்தில் நீங்கள் வந்து திருப்பதி போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது ரொம்பவே பெஸ்ட்டான ஆப்ஷன் கூட சொல்லலாம். திருப்பதி போகிறேன்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் மதுரை டு திருப்பதிக்கு டேரெக்டாக ட்ரெயின் வந்து எல்லா சைடும் ஃபில் ஆகிருக்கும். சரி, அப்போ என்னன்னா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கான ஆப்ஷன் தான் இது. அதாவது நேரடியாக நீங்கள் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கலன்னா உங்களுக்கு கவலையே வேணாம். நம்ம ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன் மூலமாக நம்ம வந்து திருப்பதிக்கு போகலாம். சரி, என்னென்ன ட்ரெயின் இருக்குன்னு கேட்டலாமா? ஃபஸ்ட்டு வந்து Nagercoil to Mumbai C S M T express தான். இந்த ட்ரெயினோட நம்பர் வந்து one six three five two. சரிங்களா? மதுரையிலேருந்து காலையில் பத்தொம்பதுக்கு இந்த ட்ரெயின் கிளம்பி ரேணிகுண்டாக்கு அதே நாள் இரவு பத்து பத்துக்கு ரீச் ஆயிடுது. பகல் நேர பயணம் தான். ரேணிகுண்டாலேருந்து நீங்கள் திருப்பதிக்கு போகிறதுக்கு பத்து கிலோமீட்டர் தான் பஸ் இருக்கும். ஈஸியாகவே உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கிற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் திருப்பதிக்கு பஸ்லேயே ட்ராவல் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன ட்ரெயின் இருக்குன்னா மதுரையிலேருந்து லோக்மன்யா திலக் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினோட நம்பர் வந்து ரெண்டு ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு. இந்த ட்ரெயின் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து மதுரையிலேருந்து ஈவினிங் நாலு மணிக்கு கிளம்பி ரேணிகுண்டாக்கு மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை அதிகாலை ஒன்று பத்துக்கு ரீச் ஆகுது. அதாவது வீக்கெண்டில் போகிறதுக்கு இது பெஸ்ட்டான ட்ரெயின் கூட சொல்லலாம். இந்த பக்காலா ஸ்டேஷன் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் அப்படி சொல்கிறேன்னு தானே யோசிச்சுட்டே இருக்கீங்க. அதாவது வந்து இந்த ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு வந்து நிறைய ட்ரெயின் இருக்குது. மதுரையிலேருந்து போகிறதுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. அதான் ரொம்பவே ஸ்பெஷலான ஊர், ஸ்பெஷலான ஸ்டேஷன் கூட சொல்கிறேன். சரி, என்னென்ன ட்ரெயின் இருக்குது, எந்த டைமிங்கில் இருக்குது அப்படின்னு கேட்கலாமா? சரி, Madurai to Kacheguda special express வண்டியோட நம்பரு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது இரண்டு. சரி, இந்த ட்ரெயின் என்னைக்கு இருக்குது அப்படின்னா புதன்கிழமை மட்டும்தான் இருக்குது. மதுரையிலேருந்து காலையில் பத்து நாற்பதுக்கு கிளம்பி பக்காலா ஸ்டேஷனுக்கு வியாழக்கிழமை அதிகாலை பன்னெண்டு முப்பது மணிக்கு இந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆகிடுது. சரி, அடுத்து என்ன ட்ரெயினா அப்படின்னா நாகர்கோவில் டு மும்பை சிஎஸ்எம்டி இந்த ட்ரெயின் தான். இந்த ட்ரெயினோட நம்பர் ஒன்று ஆறு மூன்று நான்கு ஜீரோ. இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ட்ரெயின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து வாரத்தில் நாலு நாள் இருக்குது. திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி. மதுரையிலேருந்து காலையில் பதினொன்று பத்துக்கு இந்த ட்ரெயின் கிளம்பி பக்காலா ஸ்டேஷனுக்கு அதே நாள் இரவு ஒன்பது பதினஞ்சுக்கு வந்துடுது. வாரத்தில் நாலு நாள் இந்த ட்ரெயின் இருந்தால் ரொம்பவே ஸ்பெஷலான ட்ரெயின் தானாங்க. Madurai to Kacheguda super fast express இந்த ட்ரெயினோட நம்பரு ரெண்டு ரெண்டு ஏழு ஒன்று ஆறு. இந்த ட்ரெயின் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்குது. மதுரையிலேருந்து மதியம் ஒன்று பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் கிளம்பி பக்காலா ஸ்டேஷனுக்கு திங்கக்கிழமை காலையில், அதாவது அதிகாலையில் பன்னெண்டு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆகிடுது. இது வந்து சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின், அதாவது ரொம்பவே வேகமான ட்ரெயின்னு சொல்கிறாங்க. பக்காலிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு வந்து நீங்கள் பஸ்ஸில் போகலாம், இல்லை லோக்கல் ட்ரெயின் மூலமாகவும் நீங்கள் திருப்பதி போய் ரீச் ஆகிக்கலாம். நான் சொன்ன ட்ரெயின்லலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு உங்களோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். வேறு எந்த ஊருக்கு உங்களுக்கு ட்ரெயினை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த ட்ரெயினை பற்றி வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.